இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். பட்டினத்தார் பாடல் ஒன்று நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவே. அது என்னங்க? முன்னையிட்ட தீ, பின்னையிட்ட தீ, அன்னையிட்ட தீ, யானுமிட்ட தீ. இந்த நான்கு தீ என்ன தீ? யார் வச்ச தீ? எதற்காக வச்சாங்க? எங்க வச்சாங்க? முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, அதாவது அசுரர்களை அழிப்பதற்காக சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து புறப்பட்ட தீயானது முப்புறத்தையும் எரித்தது. அது சிவன் இட்ட தீ, முப்புறத்தீ. முன்ன இட்ட தீ சிவன் இட்ட தீ. பின்ன இட்ட தீ தென்னிலங்கையிலே. கம்பராமாயணத்துல அனுமனினுடைய வால்ல இலங்கையில வைக்கப்பட்ட தீயானது அந்த இலங்கையையே தீக்கு இரையாக்கியது. பின்ன இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே. அன்னையின் அடி வயிற்றில் அதிக வெப்பத்தினால் உண்டான நாம் இன்னும் நம்முடைய வயிற்றில் பசி என்ற தீயோடு நாம் போராடி வருகின்றோம். அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே. தாய் இறந்துடுறாங்க. அப்ப அவரு பாடுறாரு இந்த பாட்டை. முன்னை இட்ட தீ முப்புறத்திலே, பின்னை இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே. அதாவது நான் இட்ட தீ, அன்னை இட்ட தீயால் நான் உருவானேன். அப்படிப்பட்ட அன்னை மூட்டிய அந்த தீயை அன்னைக்கே நானே மூட்டுகிறேன். யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே என்று தன்னுடைய தாய்க்கு கொள்ளி வைக்கிறார். முன்னை இட்ட தீ சிவபெருமான் இட்ட தீ, பின்னை இட்ட தீ இலங்கையை அனுமன் தீக்கு இரையாக்கினார். அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே பசித்தீ, யானும் இட்ட தீ பட்டினத்தார் தன்னுடைய தாய்க்கு இறுதி கடன் செய்வதற்காக மூட்டிய தீ.
முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே.
நன்றி, வணக்கம்.